ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து நான்காம் திருமொழி ஒன்பதாவது பாசுரம். திருப்புல்லாணி பாசுரம் தான் இதுவும். வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியும் ஆனான் அருள் தந்தவா நமக்கு, போதலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன், ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே. வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியுமானான் அருள் தந்தவா நமக்கு, போதலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன், ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே. வேதம் வேள்வி, வேதங்கள் வேள்விகள், ஆகாசம் இருசுடர் சந்திரசூரியர்கள், ஆதியும் ஆனான் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருந்தான். யாவையும் யாவருமானான் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். உயிருள்ளவைகள் உயிரற்றவைகள் எல்லாமுமாக இருக்கிறான் சுவாமிங்கிறத இவர் பல வேறு விதமாக சொல்கிறார். புரியுறது நினைக்கிற ஒன்றும் கஷ்டம் இல்லை. வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியும் ஆனான். ஆதிங்கிறதுக்கு இந்த ஜெகத்காரணன் அவன், எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் அவன் அப்படின்னு அர்த்தம். அருள் தந்தவா நமக்கு, அப்படிப்பட்டவன் எனக்கு அருள் செய்த அழகை பாருங்கள் அப்படின்னு முன்ன பாசுரத்தில் சொன்ன மாதிரி தான். அருள் செய்த லட்சணம் எப்படி இருக்கு பாருங்க. போதலரும், நான் செஞ்சது ஒன்று தான். போதலரும் புன்னை சூழ் மலர்கள், ம போதலருன்னா மலர்ந்திருக்கிற மலர்களை விட புன்னை மரங்கள் சூழ்ந்த புல்லாணி கை தொழுதேன். நான் செஞ்ச காரியம் அது ஒண்டி தான். போதலரும் புன்னை சூழ் புன்னாணி கை தொழுதேன், ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே. ஓதம்னா கடலும், நானும் தலைவி சொல்கிறார் தன்னை, நானும் உறங்காது இருந்தேனே. அது உறங்காது இருந்தோமோன்னு இருக்கணும், இருந்தோமேன்னு இருக்கணுமா தெரியல. உறங்காது இருந்தேன், நானும் உறங்காது இருந்தேனே. ஓதம் சாதாரணமாக உறங்காது, நானும் ஓர உறங்காது இருந்தேனே. ஓதமும் உறங்காது இருந்தது, நானும் உறங்காது இருந்தேனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுதான் எனக்கு பெரு செய்த பெரு பெருமாள் செய்த கருணை, என்ன அப்படி தூக்கம் இல்லாமல் செஞ்சது தான் அப்படின்னு ஒரு பாஸ் பாசுரம். என்ன சொல்கிறேன், ஏளனம் சொல்லாமா பெருமாளை ஒரு மாதிரி நிந்திக்கிற மாதிரி ஒரு பாசுரம், வேற ஒன்றும் இல்லை. அன்பின் மிகுதியால் இப்படி பேசுகிறார். எப்படி சொல்கிறார்? அருள் தந்தவா நமக்கு ஓதமும் நானும் உறங்காதிருந்தேனே. நான் செஞ்ச காரியம் புல்லாணியை கைதொழுதேன், அவனே எல்லாமுமாக இருக்கிறான். அப்படிப்பட்டவன் எனக்கு செய்கின்ற அருளின் தன்மையை பார்த்தீர்களா அப்படின்னு நமக்கு பேசுகிற மாதிரி இருக்குது பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியும் ஆனான் அருள் தந்தவா நமக்கு, போதலரும் புன்னை சூழ் புல்லாணிகை தொழுதேன், ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.